ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு தோட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஆப்பக்குடல் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. Farmhouse கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. தனி போர் இருக்குங்க, தனி கிணறு இருக்குங்க, ஆற்று பாசனமும் இருக்குங்க, இபி அவைலபிள் இருக்குங்க. கட்ரோடு பேஸில் இந்த தோட்டம் அமைந்துள்ளதுங்க. Farmhouse கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. மொத்தம் பார்த்திங்கன்னா மூன்றரை ஏக்கர் இருக்குங்க. நீங்கள் சப்போஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.